அளவுக்கு அதிகமாக நீங்கள் நிறையவே தண்ணி குடிப்பீங்க அண்ட் அது உங்களுடைய உடம்புக்கு நல்லது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கணும். 2009ல அமெரிக்காவில் இருக்கக்கூடிய எலிசா வைட்மன் அப்படிங்கிற பொண்ணு ஒரு நாள் எப்பவும் போல அவங்க வீட்டு வாசல்ல எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்களுடைய தொண்டையெல்லாம் வறண்டு அவங்களுக்கு தாகமானது எடுத்திருக்கு. சரி, கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு வந்து நம்ம இந்த எக்ஸசைஸை கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ண எலிசா அவங்களுடைய வீட்டுக்குள்ளே போய் கொஞ்சம் தண்ணி எடுத்து குடிச்சிருக்காங்க. பட் அந்த தண்ணியை குடிச்சு அடுத்த 10வது நிமிஷமே அவங்களுடைய சுயநினைவை இழந்த எலிசா அவங்களுடைய வீட்டு வாசல்லையே மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. அண்ட் இதை பார்த்து அவங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரங்க உடனே அவங்கள ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிருக்காங்க. அண்ட் அந்த ஹாஸ்பிட்டலில் அவங்கள செக் பண்ணி பார்த்தப்போ அவங்க ரொம்பவே டீப்பான ஒரு கோமா ஸ்டேஜில் இருக்கிறது தெரிய வந்திருக்கு. அது எப்படி இவ்வளோ நேரம் வரைக்கும் எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருந்த ஒரு பொண்ணு திடீர்னு கோமா ஸ்டேஜுக்கு போவா அப்படின்னு சந்தேகப்பட்ட டாக்டர்ஸ் அவங்களுக்கு சில அட்வான்ஸ்டான டெஸ்ட் எல்லாம் எடுத்து பார்த்திருக்காங்க. அண்ட் அந்த டெஸ்டோட ரிசல்ட்ஸ் படி எலிசாவோட உடம்புல கிட்டத்தட்ட 2 லிட்டர் வரைக்கும் தண்ணீர் இருக்கிறது தெரிய வந்திருக்கு. எஸ், தாகம் எடுக்குதுன்னு சொல்லிட்டு எலிசா அதிக அளவுல குடிச்ச அந்த 2 லிட்டர் தண்ணீரானது அவங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய சோடியம் லெவலை குறைச்சு அவங்கள கோமா ஸ்டேஜ் வரைக்கும்